உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னும் நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த லவ்லோலிக்காய் மரம் இது எப்படி வளர்க்கலாம், என்ன எங்க வாங்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் தான் பார்க்க போறோம். பார்த்தீங்களா, இதுதான் வந்து லவ்லோலிக்காய் மரம். இப்போ வந்து காய் காய்ச்சிருக்கு. இப்போ இல்லை, எப்பவுமே இந்த மரத்துல வந்து காயாவே தான் இருக்கு. இங்க பார்த்தாலே தெரியும், சில காய் வந்து பச்சையா இருக்கும், சிலது லேசா பழமா இருக்கும், நல்லா பழுத்த பழமா இருக்கும், நல்லா டார்க் பிங்க் கலர்ல இருக்கு பாத்தீங்களா, ரெட் கலர்ல. ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா பூ இப்பதான் வந்துட்டு இருக்கு, சில இடங்கள்ல பிஞ்சாவும் இருக்கு. இந்த காய் பழுத்தது தீர்ந்தாலுமே அடுத்த காய் வந்து வந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி எப்ப பார்த்தாலுமே இந்த மரத்துல வந்து காயாவே தான் இருக்கும். இந்த காய் வந்து லவ்லோலி காய்ன்னு சொல்லுவாங்க, லூபி காய்ன்னு சொல்லுவாங்க. பாத்தீங்களா, இந்த இதெல்லாம் வந்து நல்லா பழுத்த காய். இது வந்து டேஸ்ட் பாத்தீங்கன்னா நல்லா புளிப்பா தான் இருக்கும். புளிப்பும் கொஞ்சம் கதப்புமா இருக்கும். விட்டமின் சி அதிகமா இருக்கு இந்த ஃப்ரூட்ல. பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் எல்லாம் மாதிரி, நெல்லிக்காயை விடவும் நல்லா புளிப்பும் கொஞ்சம் உவர்ப்புமா இருக்கும். உப்புல எல்லாம் போட்டு சாப்பிடுறதுக்கு கொள்ளலாம். இது வந்து கேரளால எல்லாம் நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். கன்னியாகுமரி சைட்லயுமே நிறைய இடங்கள்ல உண்டு. நம்ம இந்த கேரளா சைடெல்லாம் வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கெல்லாம் போனோம்னா உப்புல போட்டு நெல்லிக்காய் மாங்காய் எல்லாம் உப்புல போட்டு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா. அதுல வந்து இந்த லவ்லோலி காயுமே உப்புல போட்டு வச்சிருப்பாங்க. உப்புல போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். பாத்தீங்களா, இந்த கம்புல எப்படி கொத்து கொத்தாவும் காய்க்கும். இது வந்து நல்லா பழுத்த பழம். இப்ப இந்த பிங்க் கலர்ல இருக்கிறது ஓரளவு பழுத்தது, இது வந்து பச்சை பிஞ்சு பாத்தீங்கன்னா இதை விட நல்லா பச்சையா இருக்கும். பாக்குறதுக்கும் அழகா இருக்கும். மரத்துல வந்து சீரியல் லைட்டு போட்ட மாதிரி காய்ச்சி கிடக்கு. இது வந்து கொஞ்ச நாள் நிக்குது, ஆனா வந்து பழுத்தாச்சுன்னா அப்படி நல்லா வந்து கீழே விழுந்துருது. இந்த மரத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பூச்சி தொல்லையும் உண்டு. பூச்சி தொல்லைக்கு வேப்பெண்ணெய் எல்லாம் அடிச்சு விட்டாச்சுன்னா அது சரியாகும். மற்றபடி குருவிகள் எல்லாம், குருவி அணில் எல்லாம் அதிகமா சாப்பிடல. என்னன்னா காய் நல்லா புளிப்பா இருக்கு பாத்தீங்களா, அந்த அளவு சாப்பிடல. மேல மேல நிக்கிற காய்கள் எல்லாம் ரொம்ப பறிக்க முடியாது, எல்லாம் கீழே அப்படியே விழுற மாதிரிதான் இருக்கு பழுத்து பழுத்து. இது வந்து ஜாம் எல்லாம் பண்ணலாம்னு சொல்லியாங்க, நான் இன்னும் பண்ணது கிடையாது. இந்த மரம் பாத்தீங்கன்னா நாங்க நர்சரியில தான் வாங்கி வச்சோம். நர்சரியில எல்லாமே அவைலபிள் தான். 1.5-2 வருஷத்துக்குள்ளாடியெல்லாம் காய்க்கும். காய்க்க ஆரம்பிச்சாச்சுன்னா முதல் தடவை பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கயா ஒரு 10-20 காய் போலதான் காய்ச்சு, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய அப்படி வந்து ஒவ்வொரு சீசன் ஒவ்வொரு ஸ்டெப்பு பூ காய் வரும்போதும் கொஞ்சம் அதிக அதிகமா இருக்கும். இது சீசன் எல்லாம் சொல்றதுக்கு இல்ல. இதை நான் சொன்னேன் பாத்தீங்களா, பழுத்த காய் நிக்கி, பச்சை காய் நிக்கி, பூ நிக்கி, பிஞ்சு நிக்கி. ஸோ இந்த பழம் முடிஞ்ச உடனே அந்த பிஞ்செல்லாம் ஓரளவு பழுக்கிற ஸ்டேஜுக்கு வரும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இங்க பூ வந்தாச்சு பாருங்க. இந்த பூ வந்து அப்படியே அப்புறமா பிஞ்சாயிரும். இதே மாதிரி எப்பவுமே காய் நிக்கக்கூடிய ஒரு மரம்.
இதுக்கு நிறைய உரம் எல்லாம் போட்டு பேணணும், என்னதான் காய்க்கும் அப்படிங்கிறது கிடையாது. நாங்க வந்து நட்டு விட்டதோட சரி, பக்கத்துல வாழை தென்னைக்கெல்லாம் உரம் போட்டாச்சுன்னா கொஞ்சமா போடுறதுதான். ஸ்பெஷலா இதுக்கு வந்து பெருசா கேர் எல்லாம் பண்றது கிடையாது. இதுக்கு அதிகமா இடமும் தேவையில்லை. ரொம்ப பெருசா பலாமரம் மாமரம் மாதிரி எல்லாம் ரொம்ப பெருசா எல்லாம் வளராது. ஒரு 10 அடி சுற்றளவு மாதிரி இந்த மாதிரி இடம் உண்டுனாலும் போதும். தென்னை மரம் எல்லாம் நிக்குன்னா அதுக்கு இடையில கூட வைக்கலாம். முக்கியமா வந்து காய்கள் நிறைய பிடிக்கணும்னா வெயில் வேணும். வெயில் கண்டிப்பா வேணும். இதுல பார்த்தாலே தெரியும், இந்த சைடெல்லாம் நிறைய காய்கள் காய்ச்சு, அந்த பக்கம் கொஞ்சம் வெயில் குறவு. அந்த கொம்புல எல்லாம் பாத்தீங்கன்னா காய் வருது பாத்தீங்களா, அந்த இடத்துல வந்து நல்லா சூரிய ஒளி படணும். ஏன்னா வந்து காய்கள் நல்லா பிடிக்கும். நம்மளே நிறைய பேரெல்லாம் வீட்டு தோட்டத்துல நிறைய மரங்கள் பழ மரங்கள் எல்லாம் வைக்கிறதுக்கு ஆசைப்படுவோம். இது பாத்தீங்கன்னா வைக்கலாம், நிறைய காய்கள் எல்லாம் காய்க்கும், இல்லாம இல்லை. ஆனா வந்து மஸ்டான ஒரு மரம்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம வந்து அதை யூஸ் பண்றதை பொறுத்து, நம்ம உப்புல எல்லாம் போட்டு சேல்ஸ் பண்றோம், இல்லைன்னா அந்த மாதிரி ரொம்ப சாப்பிட்டோம்னா ஓகே. ஏன்னா வந்து ஒரு வீட்டுக்கு வந்து தேவைக்கு மீறி காய்க்கும். இதெல்லாம் வந்து ஒரு 50% வந்து உதிர்ந்து கீழே விழுற மாதிரிதான் இருக்கு. இந்த லாவ்லோலிக்கா எப்படி நடலான்னு கேட்டீங்கன்னா, இந்த பழத்துலயுமே விதை உண்டு, விதை மூலமாவும் நடலாம். பச்சை நல்லா புளிப்பா இருக்கும். இங்க பாருங்க, இந்த செரியில எல்லாம் விதை இருக்கும் பாத்தீங்களா, இந்த பேக்கரி செரியில எல்லாம் விதை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி குட்டி குட்டியா விதை இருக்கும், சீட்ஸ் இருக்கும். இது மூலமாவும் நடலாம். ஈஸியா வளர்த்தணும்னா மேக்சிமம் நர்சரிகள்ல நிறைய கிடைக்குது. ஒரு 40 இல்லைன்னா 50 ரூபாய் தான், அதிகமா காசெல்லாம் ஆகாது. அதை வாங்கி வச்சோம்னா 2 வருஷத்துல வந்து காய்களுமே காய்க்க ஆரம்பிச்சிடும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கீழே ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய கார்டனிங் வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ்லயுமே போட்டிருக்கேன். தொடர்ந்து பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.